எண்ணெய் நீக்கப்பட்ட சால் விதை தூள். சால் விதையிலிருந்து எண்ணெய் எடுக்கும் பொழுது கிடைக்கும் உபபொருட்களே இந்த தூள்கள். இவை பார்ப்பதற்கு தானியங்களைப் போல் இருக்கும். இதில் டேனின் அதிகம் இருப்பதால் குறைந்த அளவே தீவனத்தில் பயன்படுத்த வேண்டும். மரவள்ளி தூள். இது மரவள்ளி கிழங்கிலிருந்து பெறப்படுகிறது. இதில் ஆற்றல் அதிகம். சில ரகங்களில் சைனோஜன் எனும் பொருட்கள் உள்ளன. கிழங்கை சிறிது நேரம் வெயிலில் உலர்த்தி கூடு செய்வதன் மூலம் இதனை போக்கலாம். உலர்த்திய கோழி கழிவுகள். கலப்படமற்ற கூண்டு முறையில் வளர்க்கப்பட்ட கோழிகளின் கழிவுகளில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் பத்து முதல் பனிரெண்டு சதவீதம் தூய புரதம் உள்ளது. இது சரியாக சுத்தம் செய்யப்பட்டால் தீவன கலவையில் பத்து சதவீதம் வரை சேர்த்துக் கொள்ளலாம். கரும்பு சக்கை. தானிய வகைகளுக்கு பதில் இவை நாற்பத்தைந்து சதவீதம் வரை பயன்படுத்தலாம். இதில் தாதுக்கள் அதிகம் இருப்பதால் அதிக அளவு கொடுத்தால் கழிவுகள் நீராக வெளியேற வாய்ப்பு உள்ளது. சிறு தானியங்கள். சாமை, பனிவரகு போன்ற சிறு தானியங்கள் மஞ்சள் சோளத்திற்கு பதில் இருபது சதவிகிதம் வரை பயன்படுத்தலாம். ராகி, கம்பு, சோளம் போன்றவையும் நம் பகுதியில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. கடுகு புண்ணாக்கு. இது கடலை புண்ணாக்கை காட்டிலும் புரதம் மற்றும் லைசின் அளவு மிகுந்துள்ளது. எனினும் கிளைகோசைட்ஸ் மற்றும் காய்டிரோஜன் உள்ளதால் இதை பயன்படுத்தினாலும் ஐந்து சதவீதத்திற்கு மேல் பயன்படுத்தக்கூடாது. சோயாபீன் தூள். சோயாபீன்ஸில் முப்பத்தைந்து சதவீதம் முதல் நாற்பது சதவீதம் வரை புரதமும் பதினெட்டு முதல் இருபத்தி ஒரு சதவீதம் வரை கொழுப்பும் உள்ளது. எண்ணெய் எடுக்க பல முறைகள் உள்ளன. சோயாபீன்ஸில் எண்ணெய் பிழிந்து எடுக்கும் பொழுது கிடைக்கும் தூளில் நாற்பத்தி இரண்டு சதவீதம் புரதமும் ஐந்து சதவீதம் கொழுப்பும் உள்ளது. சரியான சூடுபடுத்தும் முறை மூலம் இதன் புரதத்தன்மையை உயர்த்தலாம். சோயா பீன்ஸ் ஆனது உயர் ரக புரதத்தை கொண்டுள்ளது. இதிலிருந்து lysine, arginine, lysine, tryptophan, cysteine போன்ற அமினோ அமிலங்களை பெறலாம். எள் துகள். இதில் அர்ஜினைன், மெத்தியோனைன் மற்றும் ட்ரைப்டோபான் போன்ற அமினோ அமிலங்களும் புரதமும் அதிக அளவில் உள்ளது. கொத்தவரை. கொத்தவரையிலிருந்து தாவர கோந்து தயாரிக்கும் பொழுது கிடைக்கும் உபபொருளில் புரோட்டீன் மிகுதியாக உள்ளது. இதில் ட்ரிப்சின் தடுப்பான் இருப்பதால் சிறிதளவே பயன்படுத்த வேண்டும். சூரியகாந்தி விதைத்தூள். எனினும் இதன் அதிக நார்ச்சத்தால் இது கோழி தீவனத்தில் சேர்க்கப்படுவதில்லை. சோயாபீன்ஸை விட இதில் மெத்தியோனைன் மற்றும் அர்ஜினைன் அதிகம் உள்ளது. லைசின் மிக குறைவு. மேலும் இது பான்டதெனிக் அமிலம் மற்றும் நியாசினுக்கு சிறந்த ஆதாரம். செந்தூரகத்தூள். இது நிலக்கடலை தூளுக்கு பதிலாக இருபத்தி ஐந்து சதவீதம் வரை பயன்படுத்தப்படுகிறது. இதை அதிகமாக பயன்படுத்தினால் லைசின் பற்றாக்குறை ஏற்படும். ராம்டில் புண்ணாக்கு. கோழி குஞ்சுகளுக்கும் முட்டை கோழிகளுக்கும் தீவனமாக ஐம்பது முதல் நூறு சதவீதம் வரை இவை பயன்படுத்தப்படுகின்றன. பருத்தி புண்ணாக்கு. புரதம் அதிக அளவில் இருந்தாலும் லைசின் அளவு குறைவாகவே இருக்கும். பதினைந்து சதவீதம் வரை இப்புண்ணாக்கை பயன்படுத்தலாம். அதிகம் பயன்படுத்தினால் முட்டையின்